என்ன சொன்ன ஒரு எடுத்துக்காட்டு காட்டி எடுத்துக்காட்டு எ ஒரு இங்கிலீஷ் தெரியாது தெரியல தெரியல அதனால ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்க

போனா போன இடம் அக்கா வந்து இடம் ஒரு வாரத்துக்கு மேல ஆகுதுமா எழுதிடா பத்திரப்பையா உன்ன நான் கேட்டேன் கரும்பு தென்னிட்டு வந்து அடிக்கிறாப்போ

அடி கிராமமா அடி கிராமமா அடி கிராமமா வந்து அடி கிராமமா வந்து வக்கார் கரு வந்து கம்பி ஆகி அவங்க அவங்க போய் வந்து கரு வந்து போய் வந்து பண்ணுது பாற ஏ எங்க இருந்து வந்து அடி கிராமமா வக்கார் கரு வந்து தாண்டி கேக்குறான் ஏன மானெல்லாம் ஊறி தூது சொன்னா ஏனா குத்திட்டு கேக்க மாட்டானே எட்டி மாள ஊடு கே தூமா யோடா தட்டேடா கரும்புத்தி தின்றிக்காத யோடா ஏறிக்கிடாத இதுக்கு அவனோ உடம்போட எடுத்துக்கறானே கரும்புத்தி காகலாம் நான் கத்திட்டு இருக்கான் அவன் அவன் கத்தன கட்டிட்டு இருக்கான் ஒரு காரண வாங்கிட்டு மா கேக்கிறது இல்ல இல்லன்னு நான் நான் எல்லாமே இல்லன்னு ஆனா என்

पॉड़े चार हमारा है। नहीं नहीं। नहीं नहीं। माँ चार्जिंग चार्जर में। आवारा क्या स्वागत है? आवारा क्या? आवारा क्या स्वागत है? आवारा क्या स्वागत है? आवारा क्या स्वागत

மாசமான கட்டு இது வரைக்கும் மாதம் தோறும் கட்டுப்பாடு ંકરર૨ાહીએ સેચરાણ સેાધે સેભેચકાહધ સે સ્કરિંઆઈ, ને જેચાર સથકરાણ મેક સારમંંમ સેયજે ને 내�

இல்ல உங்க உடம்பு சீதல் உடம்பு தெரியு அங்க તો એય તા બોલા હવે લાવે કે માટે બો

வா இன்னம மலைய பார்த்தா என்ன அப்ப இவங்க ரெண்டு பேரும் ハ <laughs>